என்கிட்ட துண்டு ஷீட் இருக்குது, அதில் சில நம்பர் எழுதி வச்சுருக்கேன், வாங்கிக்கோங்க. இப்போ தொடங்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஒருத்தராக பாஸ் பண்ணணும். அதை நான் நிறுத்தலாம் சொன்ன உடனே உங்ககிட்ட என்ன நம்பர் வந்திருக்கோ, எந்த பேப்பர் வரும் இல்லையா, ஒரு பேப்பர் வரும் இல்லையா, அதில் என்ன நம்பர் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை எனக்கு படித்து காட்டணும். ஓகேவா? தொடங்கலாம். கொடுத்துட்டே இருங்க, அப்படியே ரவுண்டில் கொடுத்துட்டே இருங்க. நிறுத்தலாம். பிரித்து பாருங்க என்ன நம்பர் இருக்கு.
மூன்று.
மூன்று,
ஐந்து.
ஒன்று, ஒன்று.
ஆறு.
சர்வேஷ் போய் படி பார்க்கலாம். அதை கொடுமா, அந்த அந்த ஸ்டிக் கொடுமா.
கொடி. கோடி கொடி கொடி கோடி கொடி.
ஆ ஆ வெரி குட், வெரி குட். அடுத்தது
நான்கு. ஐந்து.
ஆ வாங்கிக்கோங்க.
டீச்சர் ரெண்டு.
போப்பா,
ஏ குர்ரா.
நீ தான் போ. என்ன நம்பர்?
ஆறு.
ம்
வானொலி வானொலி.
Very good. அடுத்து
நான்கு.
ஆ மாற்றி மாற்றி வாங்கிக்கோங்க, வாங்கி சொல்லுங்க.
டீச்சர் ரெண்டு.
ரெண்டா? ம் போய் படிச்சு காட்டு.
தா ஏய் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் டீச்சர் சட்டு ச எட்டு சட்டு.
Very good. அடுத்து
தொலைபேசி தொலைபேசி
ம் சொல்லு. தொலைபேசி.
தொலைபேசி.
அடுத்தது யாரு?
நான்கு.
நான்கு. காட்டுங்க. Very good. நான்குல என்ன சொல் இருக்கு? ம் ஆ Very good.
பொறி பொறி பொறி.
எல்லாரும் வாசிச்சுட்டீங்களா?
டீச்சர் நான் வாசிக்கிறேன்.
ஓகே, மறுபடியும் சொல்லிட்டுங்க. ஆ ஓகே, இப்போ என்ன நம்பர்?
ஐந்து.
ஐந்து. Very good,
மொட்டு மோ இட்டு மொட்டு.
very good. இப்போ சுருட்டுங்க பார்க்கலாம். சூப்பராக பண்ணீங்க, எல்லாருமே நல்லா ரீட் பண்ணீங்க.
சுருட்டி.
நல்லா சுருட்டிக்குங்க பேப்பரை.
டீச்சர் யார் டீச்சர்
சுருட்டியாச்சா? இல்லை, நான் தொடங்கலாம்னு சொன்ன உடனே திருப்பியும் கொடுக்கணும். ரவுண்டில்
டீச்சர்
ரவுண்டில் நில்லுங்க, ரவுண்டில் நில்லுங்க.
டீச்சர் ரொம்ப அழகா பண்ணீங்க டீச்சர்.
ஆ ரொம்ப
அழகா பண்ணு
ரொம்ப அழகாக பண்ணா எல்லாருமே அழகாக தான் சொன்னீங்க. ஓகேவா?
டீச்சர். டீச்சர் டீச்சர் சீட்டு நாங்க.
சுருட்டியாச்சா?
ஆ டீச்சர்
ஓகே, திருப்பி பாஸ் பண்ணுங்க. தொடங்கலாம். நல்லா சுருட்டிக்கோங்க.
டீச்சர் இப்பதான்
சரி, ஓகே,
ஆ
ரெடியா? தொடங்கலாம். பாஸ் பண்ணிட்டே இருக்கணும். ரவுண்ட்ல போகணும், ரவுண்ட்ல போகணும் அழகா. யாஷ்கா ரவுண்ட்ல பாஸ் பண்ணு.
என்னடா?
நிறுத்தலாம், நிறுத்தலாம்.
ஃபைவ்.
அதே வந்திருக்கா, மாறி வந்திருக்கா?
மாறி.
மாறி வந்திருக்கு. எல்லாருக்கும் மாறி வந்திருக்கா?
ஃபோர்.
அதே வார்த்தை வந்திருக்கா?
மாறி
சர்வேஷ்க்கு அதே வந்திருக்கா?
ஆ.
ஓகே, மாத்திக்கோ யார்கிட்டயாவது, இவகிட்ட வாங்கிக்கோ.
நான் வாங்கிக்கிறேன்.
ம் சாதனா உனக்கு வேற வந்திருக்கா? ஓகே, எல்லாருக்கும் வேற வந்திருக்கா?
ஆ.
சரி, ஓகே.
எனக்கு த்ரீ.
இப்போ யார் ரீட் பண்ண போறீங்க?
ஒன்று.
ஆ, போ.
கொடி கோடி கொடி.
Very good.
இவங்கிட்ட கொடு, இவங்கிட்ட கொடு.
சர்வேஷ் போ.
இரண்டு டீச்சர்.
இரண்டா? வெரி குட், போய் சொல்லு.
நான் மூணு. சொத்து சோ இத்து சொத்து.
இட்டு எங்க இருக்கு சர்வேஷ்?
இத்த.
நல்லா காட்டு. இட்டு இட்டு இட்டு. ஆ, அடுத்து.
மூணு.
ஆ,
தொலைபேசி தொலைபேசி.
அடுத்தது.
நான்கு. நான்கு. பொறி பொறி.
Very good.
மொட்டு மோ இட்டு மொட்டு.
Okay, very good. அடுத்து
வானொலி வானொலி வானொலி.
தானேஷ் அங்க பார்க்கணும், போர்டை பார்க்கணும், அவங்க என்ன வாசிக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
அத்தை நீங்க தானே டீச்சர்?
முடிஞ்சிச்சா? அடுத்து சுருட்டுங்க வேகமா,
டீச்சர் நான் சுருட்டி வச்சிட்டேன். டீச்சர் டீச்சர் சுருட்டி டீச்சர் சுருட்டி.
நல்லா சுருட்டு. ஓகே, தொடங்கலாம். நிறுத்தலாம். ம், ஒன்று.
ஒன்று. டீச்சர் எனக்கு அதே டீச்சர் எனக்கு அதே தான்.
ஓகே, வாசிக்கலாம். அதே வந்திருந்தா யார்கிட்டயாவது மாத்திக்கோ பக்கத்துல.
கொடி கொடி கொடி.
ஓகே, அடுத்து யாரு?
எனக்கு அதே அதான் டீச்சர். நான் நான்கு டீச்சர்.
ஆ, ஓகே.
இரண்டு.
ம்,
சோ இட்டு சட்டு.
ஆ,
தொலைபேசி தொலைபேசி தொலைபேசி.
ம், வெரி குட். அடுத்து
நான்கு.
நான்கு. ஆ
பொறி போ இரி பொறி போ புலி.
ஆ போ ரி பொறி. ம்
ஐந்து ஐந்து.
ம்
மொட்டு மோ இட்டு மொட்டு.
ம்
ஆறு.
ம்
வானொலி, வானொலி.
ஓகே, இப்போ அந்த ஆறு சொற்களும் உங்களுக்கு படிக்க தெரியுமா? படிக்க தெரியுமா? ஓகே, எது மாத்தி மாத்தி வந்தாலும் படிப்பீங்களா?
ஆ.
Okay, very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஒன்றாவது கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு.
டீச்சர், இன்னொரு வாட்டி பண்ணலாமா டீச்சர்?
பண்ணலாம், பண்ணலாம்.